அப்பா, இங்க கூடயா? உங்க ஈகோலாம் ஓரமா வைங்க. 1 இயர்ல எலெக்ஷன் வர வருது. நம்ம எல்லாரும் அலர்ட்டா இருக்கணும்னா நான் ஜெயிச்சா நீங்க தான் நல்லா இருக்க போறீங்க.
எனக்கு தெரியும் மினிஸ்டர் சார், உங்களை மாதிரி அரசியல்வாதிங்க எங்களை மாதிரி ரவுடிங்களை இப்போதானே யூஸ் பண்ணிப்பீங்க. இந்த வருஷம் முழுக்க யூஸ் பண்ணிப்பீங்க.
நீ என்னையா பேசிக்கிட்டு இருக்க? என்ன தோபிக் பாய், என்னாச்சு உன் கேங்ல? உன் கேங்ல இருக்கிற கொஞ்சம் பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதாங்க?
அது ஒரு பழைய செட்டில்மெண்ட் சார், விடுங்க. சொல்லுங்க, என்ன பண்ணணும்? முன்ன மாதிரி மக்களை பயமுறுத்தணுமா, இல்ல மோசம் பண்ணணுமா, இல்ல கலவரத்தை உண்டாக்கி ஓட்டு பெட்டிய மாத்தணுமா? சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
<laughs> அதெல்லாம் பழைய ஸ்டைல். இப்போ எல்லாமே அப்டேட் ஆயிருக்கு. எலக்ட்ரானிக் ஓட்டிங் சிஸ்டம் எல்லாம் புதிய டெக்னாலஜி. இங்க பாரு பாய், எலெக்ஷன் நடக்கும்போது உன் ஏரியால கலவரம் நடக்கணும். குறைஞ்சது 5 பேர், 5 பேர் அது சாகணும். சங்கர் யாதவ், உன் ஏரியாவில் மத கலவரத்தை ஏற்படுத்து. கடை, பஸ், ட்ரெயின் எல்லாத்தையுமே உடைக்கணும். நீ ஜனங்களுக்கு அந்த கலவரம் நாம செஞ்சந்தான் தெரியணும். ஆனா போலீஸ்க்கு மட்டும் எந்த இன்ஃபர்மேஷன் தெரியக்கூடாது.
அந்த பயத்தோட பப்ளிக் முழுக்க உங்க பார்ட்டிக்கு மட்டும்தான் ஓட்டே போடுவானுங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் போலீஸ்காரனுங்க எங்களை வந்து ஜெயில போடுவானுங்க. நீங்க மட்டும் நல்ல பதவியில இருப்பீங்க, ஏசி ரூம்ல இருப்பீங்க, செக்யூரிட்டி, நல்ல சம்பளமும் வகேரா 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 வகேரா. என்ன பிளானிங் சார் உங்களுது? நான் பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன் சார். சார், இது எப்படி இருக்கு தெரியுமா? கல்யாணம் வந்து ஃபர்ஸ்ட் நைட் உங்களுது மாதிரி இருக்கு சார்.
<laughs> யாதவ், எனக்கு ஒரு பாலிசி இருக்கு. என் வீட்ல இருக்கிற மரம் காத்த மட்டும் வீசினா பத்தாது. காத்தும் வேணும், அந்த மரத்துல இருக்கிற காயும் வேணும். கடைசியில காஞ்சி போன அந்த விறகு கூட எனக்கு மட்டும்தான் வேணும். <laughs> உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ ரொம்ப மூலக்காரனாச்சே.
Sir, phone.
ம் ம் ஹலோ. ம் <laughs> Okay okay. ம் ம் முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு யாரோ ஒருத்தன் தூண்டில் போட ஆரம்பிச்சிட்டான். நீங்க வெளியில வந்து எப்ப தத்தளிக்க போறீங்கன்னு தான் தெரியல. அப்படி இல்லைன்னா தண்ணி வத்த வத்த நீங்களே வெளியில வந்துருவீங்க. <laughs> எல்லாம் அவன் செயல்.
அண்ணா, நம்ம ஆளுங்களை கொல்றாங்கண்ணா, நீங்க எங்க இருக்கீங்க?
தௌஃபிக் பாய், நம்ம ஆளுங்களை எவனோ ஒருத்தன் கொன்னுகிட்டே இருக்கான். அதுவும் ஷூட் பண்ணிட்டே இருக்கான் பாய்.
கணக்கு வழக்கெல்லாம் சரியாயிடுச்சா என்ன? இல்லைன்னா உங்க கேங்க்ல மிச்சம் மீதி யாராவது இருக்காங்களா? எல்லாரும் மேல போயிட்டாங்களா? அப்புறம் சொல்லு தௌஃபிக், உன் கணக்கு என்ன?
நான் பண்ண கணக்குக்கு கணக்கு சரியாயிடுச்சு பாய். இனி நான் பண்ண மாட்டேன். இப்போ வந்து கொன்னுக்கிட்டு இருக்கிறவன் சாதாரணமான ஆள் கிடையாது. அவனோட இதயம், அவனோட கண்ணு, அவனோட மனசு, அவனோட பாடி அணு அணுவா கொதிச்சுக்கிட்டு இருக்கிற எரிமலை மாதிரி. அவனுக்கு எதிரில் போனா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவோம். தப்ப தெரிஞ்சுக்கிட்டு டிராப் ஆறது நல்லது. நான் டிராப் ஆறேன் பாய். ஏய் தௌஃபிக்.
நான் இவங்க யாரையும் விட மாட்டேன். அந்த யாதவ அவனை எல்லாரையும் கொன்னுடுவேன்.
இதுதான் வேணும் தௌஃபிக். அந்த யாதவ் சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயந்து ஓடிக்கிட்டு இருக்கான்.
மினிஸ்டர் சார், எனக்கு உங்க சப்போர்ட் வேணும்.
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, என்னோட ஃபுல் சப்போர்ட் உனக்கு தான்.
நான் அவங்க எல்லாரையும் அழிச்சிட்டு தான் திரும்ப வருவேன்.
நாம ஜெயிக்கிறதே இந்த ரவுடிங்களால தான். இவனுங்களோட உயிர் நம்மளோட சேரோட பில்லர் மாதிரி. ஏன்னா கஷ்ட நஷ்டம் எல்லாமே அவனுங்களுக்கு தானே. பலனை மட்டும் நாம ஏத்துக்கணும். என்னன்னு தெரியல, அந்த யாதவ் மனசு மாதிரி ஓடி போயிட்டான்
அவனுக்கு இந்த பூமியில கணக்கு முடிஞ்சிருச்சு போல இருக்கு.
அப்படிங்கிற.
ஆமா சார்.
உண்மையா?
ஆமா சார்.
இந்த ரவுடிங்களுக்கு என்ட்ரி மட்டும்தான் இருக்கும், எக்ஸிட் கிடையவே கிடையாது. ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் இருக்கும்.
மேலே போறது தானே சார்?
பரவாயில்ல, உனக்கு கூட விஷயம் தெரிஞ்சிருக்கு. முதல்ல எலெக்ஷன் ஃபண்டுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கலெக்ட் பண்ண பாரு.
Hello
ம். Hello sweetie,
Hi baby.
எவ்வளோ நாள் ஆனாலும் இப்படி ஃபோன்ல பேசிட்டே இருப்பியா? அன்னைக்கு கூட ஜஸ்ட் வந்துட்டு அப்படியே கிளம்பிட்ட. இப்பவாது கொஞ்சம் பார்க்குக்கு போய் ரிலாக்ஸ் ஆகலாமே. கிளம்பி வா ஸ்வீட்டி.
பேபி, பார்க்குக்கு போய் என்ஜாய் பண்ற வயசு உன்னோடது, அதே பார்க்ல வாட்ச்மேன் வேலை பண்ற வயசு என்னோடது. அதனால பார்க்ல நம்ம ரெண்டு பேரும் நடந்து போனோம்னா சுத்தி இருக்கிறவங்களோட பார்வையை என்னால தாங்க முடியாதுமா. அந்த பார்வைக்கு அர்த்தம் என்னன்னு உனக்கு தெரியாட்டியும் எனக்கு நல்லா தெரியும். ரொம்ப கேவலமா இருக்கும்.
அப்போ எப்படி ஸ்வீட்டி, என்ன பண்ணலாம்?
எனக்கும் என்னென்னமோ செய்யணும் போலதான் இருக்கு. என்ன செய்யறது? இந்த மினிஸ்டர் வேற சாவடிக்கிறான். இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வேற வரப்போகுது. டென்ஷன் தாங்க முடியல.
அப்போ வா ஸ்வீட்டி, என் மடியில தலை வச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகு.
ஆத்தாடி, உன் பேச்ச கேட்கறதுக்கே உடம்பு அப்படியே முறுக்கேறுதே. இந்த மினிஸ்டர் செத்தாலும் பரவாயில்ல, உன் பக்கத்துல நான் இருக்கணும், அவ்வளவுதானே. இன்னைக்கு இந்த பூமி தலைகளா மாறினாலும் சரி, உன் மடியில நான் இருப்பேன்.
Whatsappல லொகேஷன் அனுப்புறேன், நீ வந்துரு ஸ்வீட்டி.
அனுப்பு அனுப்பு.
ம்.
ஓகே. சிட்டுக்கு சிச்சுக்கு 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 வந்துட்டேன்.
இந்த அளவுக்கு ரொமான்ஸ் போதுமா, இல்ல இன்னும் வேணுமா?
sir, minister flight ticket confirm ஆயிருச்சு சார்.
ஆ
நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிட்டீங்கன்னா.
இரு, நீ இப்ப கிளம்பு, நம்ம அப்புறமா பேசிக்கலாம். Hi baby.
Home minister sir எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்கு சில ஆஃபர் சொல்லுவார். நீங்கள் எல்லாரும் கவனமாக கேளுங்க. இந்த முறை அவர் ஜெயிக்கிறதுக்கு பெரிய பேக்கேஜ் கொடுக்குறாரு சார். என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்க.
கடை எல்லாத்தையும் மூடுங்க, பஸ்ஸை எரிங்க, தேவைப்பட்டா எல்லாரையுமே கொல்லுங்க. நம்ம டார்கெட் ஒண்ணுதான், நான் எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்.
பஸ்ஸை கொளுத்துனா 1 லட்சம், பைக்கை கொளுத்துனா 10,000, கடைங்க மேல கல் எறிஞ்சா ஒரு கல்லுக்கு 2000. நம்ம ஆளுங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லிடுங்க. எல்லாமே சத்தம் இல்லாம நடந்து முடிஞ்சிடணும். நம்ம எல்லாரோட டார்கெட் ஒண்ணுதான், நாம ஜெயிக்கணும். இன்னும் ஆஃபர் நிறைய இருக்கு. உடம்புல கரிசனை ஊத்திக்கிறவனுக்கு 50,000, போலீஸ் மேல கல் எறிகிறவனுக்கு 4,000. ஆனா இந்த விஷயம் ஆப்போசிட் பார்ட்டி செய்யற மாதிரி இருக்கணும். ஆனா நாம மட்டும் சேஃபா இருக்கணும். ஜெயிக்கிறது மட்டும்தான் நம்ம டார்கெட்.
சார், என்கிட்ட 12,000 யூத் இருக்காங்க சார். அந்த கான்ட்ராக்டை எனக்கு கொடுங்க சார். கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுங்க சார். உங்களுக்கு ப்ரூஃப் வேணும்னா மீடியாக்காரங்க காட்டுவாங்க சார். அதுக்கப்புறம் மீதி பேலன்ஸை கொடுத்தா போதும் சார்.
Very good.
என்கிட்ட 30,000 பேர் இருக்காங்க. குரூப்பா பிரிஞ்சு போய் மானபங்கம் பண்றது, ரேப் பண்றது, மர்டர் எல்லாமே செய்வாங்க. உன்கிட்ட யாருப்பா இருக்காங்க கேடுங்களை தவிர?